ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதத்தில் தமிழினத்தின் மீது ஒரு மாபெரும் இனப்படுகொலை நடத்தப்பட்டது. மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். கொத்து குண்டுகள் தமிழர்கள் மீது வீசப்பட்டது. காயம்பட்ட தமிழர்கள் மருத்துவமனையில் இருந்தபோது மருத்துவ மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. ரசாயன குண்டுகள் பயன்படுத்தப்பட்டது. பதுங்கு குழியில் இருந்த தமிழர்கள் புல்டோசர்களால் ஏற்றி இந்த இலங்கை இனப்படுகொலை அரசால் கொல்லப்பட்டார்கள். இந்த மாபெரும் இனப்படுகொலையை இலங்கை நேரடியாக அங்கு நின்று நடத்தியது. அதற்கு துணையாக இந்த இந்திய அரசும் அமெரிக்க அரசும் ஐநா மன்றமும் அதற்கு துணையாக இந்த இனப்படுகொலை குற்றத்திற்கு துணை போன காரணத்திற்காக இன்றும் வரை எட்டு மா எட்டு வருடங்கள் கழித்தும் அந்த இனப்படுகொலைக்கு எந்த ஒரு நீதியும் கிடைக்காமல் தான் தமிழினம் நிற்கிறது. இந்த ஒரு போக்கை கண்டித்து தமிழின படுகொலைக்கான நீதி கேட்கும் போராட்ட மாதமாக தமிழர் விடியல் கட்சி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த மே மாதத்தை தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் போராட்ட மாதமாக அனுசரிப்போம் என்று அறிவித்தோம். அதன்படி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டும் இரண்டாயிரத்தி பதி பதினாறாம் ஆண்டும் இந்திய இலங்கை அலுவலகமும் இந்தியா அமெரிக்காவின் அலுவலகங்களும் இந்த படுகொலையை தடுக்க தவறிய ஐநாவின் அலுவலகங்களையும் முற்றுகையிட்டோம். அதே போல இந்த வருடமும் தமிழர் விடியல் கட்சியின் சார்பாக இந்த மே மாதத்தை போராட்ட மாதமாக அறிவிக்கிறோம். தோழமை இயக்கங்களை இணைத்து கொண்டு இந்த போரா முற்றுகை போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று அறிவிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இனப்படுகொலை நடந்த பிறகே ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தொடர்ச்சியாக இனப்படுகொலை நடந்த பிறகு இந்த தமிழினம் சார்பாக எந்த கோரிக்கை எழுப்பப்பட்டதென்றால், இந்த இது நடந்தது ஒரு போர்க்குற்றம் இல்லை, ஒரு அந்த போரே குற்றம், இது ஒரு இனப்படுகொலை, இதற்கான தீர்வு இதற்கான தீர்வு வந்து தமிழீழத்திற்கான பொது வாக்கெடுப்பு நட நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தான் தமிழினம் சார்ந்து சார்பில் எழுப்பப்பட்டது. ஆனால் இந்த கோரிக்கையை நிராகரித்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலிருந்து அமெரிக்கா தொடர்ச்சியாக ஐநா மன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். என்ன தீர்மானம் என்றால், உள்நாட்டு விசாரணை முன்மொழிந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டும் சரி அதே தீர்மானத்தை தான் கொண்டு வந்தார்கள். அந்த தீர்மானத்தை தமிழகத்தில் இருக்கும் தமிழர்களும் உலகம் வாழ் தமிழ் தமிழர்களும் இந்த தீர்மானத்தை அந்த முற்றிலுமாக நிராகரித்தனர். ஒரு சர்வதேச விசாரணையே, நடுநிலையான விசாரணையே இந்த உண்மை எந்த என்ன என்ன குற்றங்கள் நடந்ததுக்கான உண்மை விசாரணையை வந்து வெளிக்கொள்ளும் என்பதும், இலங்கையே இலங்கை இலங்கையின் குற்றங்களை விசாரிக்க சொல்வது என்பது ஒரு அயோக்கியத்தனமான ஒரு ஒரு விசாரணை முறை என்பதையும் தமிழர்கள் சார்பில் வலியுறுத்தினோம். ஆனால் அதை நிராகரித்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த ஐநா மன்றத்தில் மீண்டும் அமெரிக்கா கலப்பு உள்நாட்டு விசாரணையையே கலப்பு விசாரணை என்ற போர்வையில் கொண்டு வந்து அதை தீர்மானமாக நிறைவேற்றி இலங்கைக்கு விசாரணை அதிகாரத்தை கொடுத்தார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு ரெண்டு வருஷமாக எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. எந்த ஒரு நேர்மையான அறிவு நடவடிக்கையும் இலங்கை மேற்கொள்ளவில்லை. என்ன பிரச்சனைனா, இந்த ரெண்டு வருஷமும் இலங்கை வந்து ஐநால கொடுத்த வாக்குறுதி, இராணுவத்தினர் வந்து திரும்ப பெறுவது, வடக தமிழர் பகுதிகளிலிருந்து காணாமல் போனவர் பற்றி ஒரு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுப்பது, தமிழர்கள் அங்கு சுதந்திரமாக வாழ்வதற்கும் இராணுவம் கைப்பற்றிய தமிழர் நிலங்களை திரும்ப திரும்ப கொடுப்பதற்குமான எந்த ஒரு நடவடிக்கை, இது போன்ற வாக்குறுதிகளை ஐநாவில் கொடுத்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றவே இல்லை. அதன் பின்பு என்ன ஒரு பொய்யான கட்டமைப்பு, ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டுச்சுன்னா, ராஜபக்சே அரசு போய் சிறிசேனா அரசு வந்தால் ஒரு ஜனநாயக தன்மை வந்து மீண்டும் இலங்கையில் வந்துவிட்டது, இலங்கை வந்து ஒரு ஜனநாயக நாடாக மாறிவிட்டது, அதனால தமிழர்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற பொய் பிரச்சாரத்தினை ஐநாவின் அதிகாரிகளே மேற்கொண்டார்கள். இந்த ஆனால் அதற்கு முற்றிலும் புறம்பாக ராஜபக்சே என்ன என்ற மாதிரியான ஒரு ஆட்சியை புரிந்தாரோ, என்ன எந்த பௌத்த சிங்கள பௌத்த இனவெறியின் அடிப்படையில் ஒரு ஆட்சியை புரிந்தாரோ அதே ஆட்சியை தான் சிறிசேனா அரசும் தொடர்ந்தது. இந்த சிறிசேனா அரசிலும் சிறிசேனாவின் ஆட்சியிலும் தமிழர்கள் கொல்லப்படுவதும், தில்ஷன் போன்ற சிறு தமிழ் சிறுவர்கள் வந்து பாலியல் இராணுவத்தினரால் பாலியல் வல்லுறவு கொண்டு கொலை செய்யப்படுவதும், இராணுவத்தினரால் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதும், தமிழர்களுடைய நிலங்கள் மீண்டும் ஒப்படைக்காமல் இந்த ஆண்டு கூட கேப்பப்புலவுல வந்து பெண்கள் முன்னிலையிலிருந்து, தமிழ் பெண்கள் முன்னிலையிலிருந்து இராணுவத்திடமிருந்து அந்த நிலங்களை மீட்பதற்காக போராடினார்கள். அது ஓரளவுக்கு வெற்றியை கண்டாலும் ஒரு போராட்ட சூழல் தான் நடந்துட்டு இருக்கு. அங்க வந்து தமிழர் உரிமைகள் வந்து மறுக்கப்படுது தொடர்ந்து. இப்ப இந்த எழுக தமிழ் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு இராணுவ அடக்குமுறையை மீறி இருபத்தைந்தாயிரம் மக்களும் இருபதாயிரம் மக்கள் என்பது அவங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக கூடி இந்த இது போன்ற நடவடிக்கைகள் வந்து அந்த போராட்டத்துக்கான தேவை அந்த மண்ணில் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இனப்படுகொலைக்கான சூழல் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் போர் மூலமாக நடந்த இனப்படுகொலை ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பிறகு ஸ்ட்ரக்சரல் ஜெனசைடுன்னு சொல்றாங்க. அது என்னன்னா தமிழர்களுடைய கட்டுமானத்தை அழிப்பது, தமிழர்களுடைய டெமோகிராபிக் சேஞ்சுன்னு சொல்றாங்க. என்னன்னா சிங்கள தமிழர் பகுதிகளில் வந்து சிங்கள மக்களை வந்து திட்டமிட்டு குடியேற்றுவது, அரசு வந்து ஒரு ஒரு இயற்கையான குடியே குடியேற்றம் இல்லாமல் திட்டமிட்டு அந்த குடியமர்த்த குடியமர்த்தல் வந்து நடந்துட்டு இருக்காங்க. அங்க இது என்னன்னா, அந்த டெமோகிராபிக் தமிழர் நிலங்கள், தமிழர் எந்தெந்த பகுதிகள்லாம் தமிழர் பகுதிகளாக இருந்ததோ அதை வேண்டுமென்றே சிங்கள பகுதிகளாக மாற்றுவது, இது போன்ற இது எல்லாமே ஒரு ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைடு என்ற ஒரு ஒரு டெஃபினிஷனுக்குள்ள இது இந்த இந்த செயல்பாட்டுகள்லாம் அடங்கும். இது இந்த இது எல்லாமே என்ன என்றால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பிப்ரவரி மாதத்துல வடக்கு மாகாண சபை விக்னேஸ்வரன் அவர்களின் தலைமையில் இந்த இன இலங்கையில் நடந்தது ஒரு போர்க்குற்றமோ ஒரு மனித உரிமை மீறலோ இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து அப் தற்போதுடைய கா காலம் வரை இது நடந்தது ஒரு இனப்படுகொலை தான். அந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார். அதே போன்று ரெண்டாயிரத்தி பதிமூணில் அதிமுகவின் அரசின் தலைமையில் இங்கே மாணவர் போராட்டம் வெடித்த போது என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதோ, இலங்கை மீதான பொருளாதார தடை கொண்டு வர வேண்டும், சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும், தமிழீழத்திற்கான பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற தீர்மானத்தை வந்து ஒருமனதாக தமிழகத்திலும் நிறைவேற்றியுள்ளார்கள். அங்கே ஈழத்திலும் வடக்கு மாகாண சபை நிறைவேற்றியுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் எந்த ஒரு முன்னகர்வும் இல்லாத காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு கால அவகாசத்தை வந்து கொடுத்துருக்காங்க. எந்த அடிப்படையும் எந்த முகாந்திரமும் இந்த கால அவகாசத்துக்கு இல்லை. இது வந்து அங்கே உள்ள இந்த எவிடன்ஸ், இனப்படுகொலைக்கான எவிடன்ஸ் சாட்சியங்களை அளிப்பதும் மக்களை அச்சுறுத்துவதற்கும் இது வந்து தமிழர்களுடைய இந்த தமிழ் மெமரியிலிருந்து இந்த இனப்படுகொலையை வந்து மெது மெதுவாக அழிச்சு இந்த நீதியை மறுக்கிறதுக்கான வேலையை தான் சர்வதேச சமூகமும் இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து, சைனா போன்ற நாடுகளும் இதைத்தான் முன்மொழிகிறார்கள். இலங்கை அரசுக்கு துணையாகத்தான் நிற்கிறார்கள். அதனால் தமிழர்கள் சார்பிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து எழும் குரலாக நாங்கள் என்ன சொல்றோம்னா, இந்த எங் உள்நாட்டு விசாரணையோ கலப்பு விசாரணையோ எந்த ஒரு தீர்வும் அளிக்காது. இது ஐம்பது ஆண்டு காலமாக நடந்த ஐம்பது அறுபது ஆண்டு ஆண்டு காலமாக நடந்த ஒரு இனப்படுகொலை. இது வந்து இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதத்தில் உச்சத்தை அடைந்தது. அதனால் இந்த மே மாதத்தை ஒரு குறியீடாக வைத்து இந்த மே மாதத்தை போராட்ட மாதமாக, இனப்படுகொலைக்கு நீதி கேட்கும் போராட்ட மாதமாக அறிவித்து தொடர்ந்து இனப்படுகொலைக்கு எப்பொழுது நீதி கிடைக்குமோ அதுவரை இந்த போராட்டத்தை ஒவ்வொரு ஆண்டும் தமிழர் விடியல் கட்சி முன்னெடுக்கும். இந்த தோழமை ச சக்திகளை இணைத்து கொண்டு இது மக்கள் போராட்டமாகவும் மாற வேண்டும் என்ற கோரிக்கையை மக்களுக்கு வைத்து இந்த இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
ஐநா மன்றத்துல நாடுகள் தான் தீர்மானம் கொண்டு வர முடியும். அந்த நாடுகள் தான் தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறது. அதான் நடந்தது. அப்ப அதனால ரெண்டாண்டு கால நீட்டிப்புக்கு வந்து யாரும் இங்க ஒப்புதல்லாம் கொடுக்கவே இல்லை. அப்படியான ஒண்ணு செய்தி உண்மையானது இல்லை. ஆனால் என்ன நடந்ததுனால் இல ஐநா மன்றத்துல வந்து இலங்கையினுடைய இராணுவ அதிகாரிகள் நேரடியாக களமிறக்கப்பட்டு அங்க ஈழத்திலிருந்து வந்த சாட்சியங்களை மிரட்டப்பட்டார்கள். இது நடந்துச்சு. இது வந்து பெரிய அளவுக்கு வெளி செய்தியாக மாற்றப்படலை. நான் அந்த ஜெனீவா மன்றத்திற்குள் நேரடியாக அவங்க வந்து மிரட்டினது நடந்தது.
அது வந்து வாக்குவாதமாகவும் மாறுச்சு. அங்க ஈழ விடுதலைக்காக பேசக்கூடியவர்களை வந்து நாங்கள் வந்து கைது செஞ்சு தூக்கில் போடுவோம்னா நேரடியாக மிரட்டினாங்க. இது ஐநா மனித உரிமை கமிஷனுக்குள்ளே நடந்துச்சு. இந்த மாதிரி மிக மோசமான ஒரு விஷயம் இதுவரைக்கும் நடந்ததில்லை. ஆனால் கமிஷனுக்குள்ளாரையே நேரடியாக தமிழர்களை மிரட்டக்கூடிய விஷயம் நடந்தது.
சரி, இப்ப கடந்த ஆண்டு முற்றுகை போராட்டம் நடத்துனீங்க, இந்த ஆண்டு நடத்த போறீங்க. இதனால என்ன தீர்வு கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க? போன வருஷமும் நடத்திருக்கீங்க.
இல்லை, போராட்டத்தின் மூலம் இப்போ ஜல்லிக்கட்டுல என்ன தீர்மானம், என்ன முடிவு கிடைத்ததோ அது போன்ற ஒரு மக்கள் எழுச்சி போராட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்தது. அது போன்ற ஒரு தொடர்ச்சியான ஒரு அழுத்தத்தின் மூலமாக, போராட்டத்தின் மூலமாக தான் நம்ம ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும். அதன் மூலமாக மக்களை திரட்டி அதை வந்து ஒரு மக்கள் கோரிக்கையாக மாறி தான் அரசு அதை வந்து செவிசாய்க்கும்.